Praise the Lord. கர்த்தருடைய சத்தம் என்கிற வீடியோ மூலமாய் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியா சொல்கிறது, நீதிமான் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூரும் என்று. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்களையும் என்னையும் கர்த்தர் நீதிமான் என்று அழைத்திருக்கிறார். நாம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக நாம் நீதி இல்லாதவர்களாய், பரிசுத்தம் இல்லாதவர்களாய், தேவனை அறியாதவர்களாய், ஒருவேளை பாளையத்துக்கு புறம்பாய் இருக்கிறது போல நாம் இருந்திருப்போம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு, இயேசு கிறிஸ்துடைய அன்பு நமக்குள் வந்த பின்பு, கர்த்தர் உங்களையும் என்னையும் நீதிமான் என்று அழைத்திருக்கிறார். அப்போ நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், நீங்க இருக்கிற இடத்துல உங்கள் நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆஸ்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை என் வாழ்க்கையில் இப்படி இருக்கிறது, நான் ஆசீர்வாதமாய் இல்லை அப்படின்னு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நீதிமான் என்று அழைத்திருக்கிறார். நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். நன்றாய் இருப்பதுதான் தேவனுடைய சித்தம். நீங்கள் நன்றாய் இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய வீடு, உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லோரும் ஆசீர்வாதமாய் நன்றாய் இருப்பார்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க என் அன்பின் வாழ்த்துக்கள். God bless you. Have a nice day. கர்த்தர் உங்களை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.